karunas அவர்கள் இப்ப ரீசெண்டா பேசின வந்து ஒரு இன்டர்வியூ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதை எல்லாரும் நீங்களும் கண்டிப்பா அதை பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
திடீர்னு ஏன் சார் அரசியல் ஆசை வந்துச்சுன்னு இவ்வளோ வருஷமா இருந்தீங்கல்ல இண்டஸ்ட்ரியில், இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது இல்லை.
ஸோ அவர் வந்து ஒரு சக நடிகரா வந்து vijay அவர்கள் வர்றதை வந்து ரொம்ப ஒரு விமர்சனம், காட்டான ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அரசியல் வந்துட்ட பிறகு விமர்சனங்கள்லாம் வருமா? அது தகுதியான நபர்கள்கிட்டேருந்து வரலன்ற அந்த வருத்தம் இருக்குது. நான் இன்னும் கருணாஸை பற்றி சொல்லவே இல்லை.
இருக்குல்ல சார் அரசியல்ல
நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இப்போ vijay வந்து ஒரு மேம்பட்ட அரசியல் வந்து அவர் பண்ணுறாரு. அதுக்கான நடவடிக்கைகளை இப்போ தான் தொடங்குறார். தமிழ்நாடு அரசியலில் வந்து ஒரு களங்கமான நாள் எதுன்னு கேட்டால் அந்த koovathur சம்பவம். karunas வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நடிகையை வச்சு பெரிய சர்ச்சையாச்சு. கருணாஸோடைய பெருமை நீங்கள் கூவத்தூர்னு தான் நீங்கள் வேறு ஏதோ உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து கருணாஸோட புகழை பற்றி சொல்லிட்டு வரேன். இப்போ நான் கூவத்தூரில் அவருடைய சாதனையை பற்றி சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அங்கே கூவத்தூரில் தான் வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்து உருவாக்குறதுக்கான வேலைகள் அங்கே நடந்தது. அங்கே அந்த விளக்கு ஏற்றுற நிகழ்ச்சி நடந்துச்சு.
கையில் தீபமேந்தி வந்தோம் இங்கே நல்ல நாளிலே.
நான் விளக்கு பிடிக்கிற நிகழ்ச்சி சொல்லவே இல்லை. கருணாஸ்ன்றது யாருன்னு கேட்டால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினர் கூட பார்த்தீங்கன்னா பல பேர் காலம் நக்கி வந்த பதவி தான் அது. vijay வந்து சொந்தமாக கட்சி தொடங்கி வராரு, ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக வராரு. யாரும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கட்சியிலேருந்து விலகி வரல. koovathur சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா karunas தான் ஞாபகத்துக்கு வராரு. ஏன்னா அவரே சாட்சி, அவரே ஆதாரம் சொன்னார். எதுக்கு? அந்த விளக்கு நிகழ்ச்சிக்கு. koovathur வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனி அத்தியாயம், சிறப்பு அத்தியாயம் ஒன்று இருக்குன்னா அது கருணாஸ்க்கு இருக்குது.
25 வருஷமா நீங்க என்ன
நான் 25 வருஷத்துல இவர் என்ன கிழிச்சாரு, karunas என்ன கிழிச்சாரு? விஜயை விமர்சனம் பண்ணுறதுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உறுப்பினர் கூட பண்ணட்டும், ஆனால் வன்மத்தோட பண்ணக்கூடாது சொல்கிறேன். தூத்துக்குடியில் 13 பேர் வீட்டுக்கும் போயிருக்கிறாரு. அப்போனா போதையில படுத்துன்னு தான் karunas. நான் கேட்குறேன். அப்புறம் 25 வருஷமா வந்து வராமல் இப்போ ஏன் வரீங்கன்னு கேட்குறேன். நீ யாரா கேட்கறதுக்கு அதை? நீ யாரு? பாண்டே சொல்கிறாரு கேட்டால் அது வந்து அரிய கண்டுபிடிப்பாக சொல்கிறாரு கேட்டால் அது ஆப்பிரிக்கா யானைன்னு சொல்கிறார். அவருக்கு நாங்கள் சொல்கிறோம் அது ஆப்பிரிக்கா யானையும் கிடையாது, இந்தியா யானை கிடையாது, கிராபிக்ஸ் யானைன்னு சொல்கிறோம். நீங்கள் கேளுங்க, பெஸ்ட்டு காமெடின்னு சொல்லுங்கள், இல்லை காமெடியன்களை வரிசைப்படுத்துங்க. karunas வரவே இல்லைங்க, எந்த லிஸ்ட்டுமே இல்லை. எந்த லிஸ்ட்லுமே இல்லாத நீயே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நீ வரும்போது எவ்வளோ பெரிய ரெக்கார்டு, மெகா பிராண்ட்ரா vijay. சாதி அடையாளம்லாம் வந்து தேவர் கிடையாது. தேவருடைய வரலாறு தெரியாமல் என்ன சொல்லலாம். தேவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர் தான் தவிர ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவர். நீ நடிகர் சங்க பொருளாளர் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தூரில் போய் நீ அடித்த கூத்துனால தான் அந்த நடிகர் சங்கத்துக்குள்ள அந்த டெக்காரமே போச்சு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் ஸ்ரீகுமார் அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். நான் சொல்றதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன், ஊர்வம்பு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி,
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ karunas அவர்கள் இப்போ ரீசெண்டாக பேசின வந்து ஒரு இன்டர்வியூ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதை எல்லாரும் நீங்களும் கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ அவர் வந்து ஒரு சக நடிகரா வந்து vijay அவர்கள் வர்றதை வந்து ரொம்ப ஒரு விமர்சனம், காட்டான ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க
அரசியல் வந்துட்ட பிறகு விமர்சனங்கள்லாம் வருமா? அது தகுதியான நபர்கள்கிட்டேருந்து வரலன்ற அந்த வருத்தம் இருக்குது. அது அரசியலுக்கு வந்துட்டால் விமர்சிக்கக்கூடாதுன்னெலாம் கிடையாது, விமர்சிக்கலாம். ஆனால் அந்த விமர்சனத்தை வைக்கிறவங்க வந்துன்னு கேட்டிங்கன்னா யாருன்றதை முதல்ல நம்ம பார்க்குறோம். அந்த விமர்சனத்துக்கான வைக்கிறதுக்கான தகுதியான நபர்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தகுதின்றது வந்து கேட்டிங்கன்னா நான் வேறு எந்த அடிப்படையிலும் நான் சொல்லவே இல்லை. ஒரு ஸ்டேட்டஸு அந்த மாதிரி இதில் சொல்லவே இல்லை. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அதை பற்றி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சிருக்கணும்.
சார்.
ஒரு குறிப்பிட்ட விஷயம்.
அது உங்களுக்கு தெரியாது. karunas அவர்களுக்கு வந்து இப்போ vijay அவர்களை பார்க்கும்போது அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல சார் அரசியல்ல.
நான் இன்னும் கருணாஸை பற்றி சொல்லவே இல்லை. நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். karunas நீங்கள் பொதுவாக நீங்கள் கேட்டீங்க, karunas இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்கிறேன்.
சொல்லுங்க.
விமர்சனம் பண்ணலான்னு சொல்கிறேன். அந்த விமர்சனம் பண்ணுறவங்க ஒரு அரசியலை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அரசியல் வந்து ஒரு மேம்பட்ட அரசியலாக இருக்கணும். ஒரு சாதாரண ஒரு அரசியலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் வந்து பண்ணக்கூடிய நபர்கள் அரசியலை வந்து அரசியலாக பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழிவுபடுத்தி பண்ண நபர்கள் அப்போ அந்த ஒரு அரசியலுக்கு வருகையை பற்றி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ vijay போன்றவர்கள் வந்து அரசியலுக்கு வராங்கன்றது அரசியல் விமர்சனம் பண்ணாங்களா, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போது ஒரு விஷயத்தை, ஆமாம், இப்போ அரசியல் வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து எப்படியான அரசியல் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கணும்.
நீங்க
இப்போ உங்களுக்கு நேரடியாக சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ vijay வந்து ஒரு மேம்பட்ட அரசியல் வந்து அவர் பண்ணுறாரு, அதுக்கான நடவடிக்கைகளை இப்போ தான் தொடங்குறாரு. அப்போ தொடங்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்க ஆரம்பிக்கிற சூழலில் தான் ஒரு ஒரு விஷயமும் செஞ்சுட்டு வரும்போது இவருக்கு என்ன அரசியல் தெரியுமா, அது படி அது அவருக்கு என்ன அரசியல் தெரிய வரும், அவர் 25 வருஷம் என்ன பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார் சொல்லிட்டு இது வந்து இந்த karunas மாதிரி ஆட்கள் கேட்குறாங்கல்ல, அவங்க எப்படிப்பட்ட அரசியல் பண்ணாங்கன்றது தான்.
கேள்வி கேட்குறாரு
அது குறிப்பாக வந்து தமிழ்நாடு அரசியலில் வந்து ஒரு களங்கமான நாள் எதுன்னு கேட்டால் அந்த koovathur சம்பவம். இப்போ எடுத்தாலே இப்போ வந்து koovathur புகழ்னு சொல்ல முடியும். karunas வந்து சொல்லணும்னா koovathur புகழ்னு சொல்ல முடியும். karunas வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நடிகையை வச்சு பெரிய சர்ச்சையாச்சு.
சார். இப்போ நீங்க vijay அவர்களை பத்தி பேசுனதுனால நீங்க இந்த மாதிரியான ஒரு கமெண்ட் பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன்.
அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு கேட்டுட்டு இருக்கேன்
அரசியல் விமர்சனம் வந்து karunas பண்ணட்டும். ஆனால் karunas வந்து தகுதியான ஆளான்றதுக்கு தான் அவருடைய தகுதியை, அவர் பெருமையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன் நான். கருணாஸோடைய பெருமை. நீங்கள் koovathurனதும் நீங்கள் வேறு ஏதோ உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். koovathurனதும் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் இன்னும் ஃபுல்லாக கேட்கலையே. நீங்கள் கேட்டுட்ட பிறகு நீங்களே சொல்லணும். இப்போ நான் வந்து கருணாஸோட புகழை பற்றி சொல்லிட்டு வரேன். koovathurல அவருடைய சாதனையை பற்றி சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சார்.
ஏன்னா அங்கே koovathurல தான் வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்து உருவாக்குறதுக்கான வேலைகள் அங்கே நடந்தது. அங்கே அந்த விளக்கு ஏற்றுற நிகழ்ச்சி நடந்துச்சு. நான் விளக்கு பிடிக்கிற நிகழ்ச்சி சொல்லவே இல்லை. அந்த விளக்கு நிகழ்ச்சிக்கு, விளக்கு ஏற்றுற நிகழ்ச்சிக்கு நானே சாட்சி, நானே ஆதாரம் அப்படின்னு சொன்னது யார்? நான் இல்லை, சொன்னது karunas. karunas வந்து தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய ஒரு மூத்த ஒரு ஏதோ நீங்கள் கர்ம வீரர் ரேஞ்சுக்கோ அல்லது வந்து மூதறிஞர் ராஜாஜி ரேஞ்சுக்கோ அப்படி நீங்கள் நினச்சிடாதீங்க. அப்படி எதுவும் அவர் கிடையாது. அப்படியான ஒரு நினைப்பில் நீங்கள் வந்து இருந்துடாதீங்க. கருணாஸ்ன்றது யாருன்னு கேட்டால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினர் கூட ஒரு பார்த்தீங்கன்னா பல பேர் காலம் நக்கி வந்த பதவி தான் அது.
ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒருத்தவங்களை ட்ரஸ்ட் பண்ணி ஒரு பொசிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அவ்வளவு ஈஸியா ஒரு பொசிஷன் கொடுக்க மாட்டாங்கன்றது நமக்கு தெரியும்ல. அப்ப karunas அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் கிட்ட வேலை செஞ்சிருக்காரு அப்படின்னு
பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் வந்து பொசிஷன் பண்ணது எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய சொந்த கட்சியில் வந்து இப்போ இருக்கிற எடப்பாடி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், அவங்க வந்து பொசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு அடையாளத்தில் வரக்கூடிய நபர், ஏதோ ஒரு அடையாளத்தில், அது எந்த அடையாளம்னா இருக்கட்டும், ஒரு அடையாளத்தில் வரக்கூடிய நபர் வந்து பார்த்திங்கன்னா கையை பிடிச்சி காலை பிடிச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து சொந்த கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. vijay வந்து சொந்தமாக கட்சி தொடங்கி வராரு, ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக வராரு. யாரும் அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு கட்சியிலேருந்து விலகி வரல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த கூட அந்த கட்சி உங்களுக்கு மொத்தமாக சொந்தம் கிடையாது. அந்த கட்சியிலேருந்து நீக்கின வரலாறுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் போய் வந்து சரண்டர் ஆகி வந்து ஒட்டிக்கிட்ட வரலாறு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்சியில் கூட நீங்கள் சுயமாக வந்து ஒரு வந்து நீங்கள் வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். நீங்களும் வந்து அதிமுகன்ற கட்சியில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரை காலை பிடிச்சி காலை நக்கி வந்த பதவி தான் இதுன்ற நான் சட்டமன்ற உறுப்பினர். அப்படி இருக்கிற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா koovathurல கதை நாறிக்கிட்டு இருக்கு இன்னும். கருணாஸோட கதை koovathurல நாரி. koovathur சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா karunas தான் ஞாபகத்துக்கு வராரு. ஏன்னா அவரே சாட்சி, அவரே ஆதாரம் சொன்னார். எதுக்கு? அந்த விளக்கு நிகழ்ச்சிக்கு. நான் விளக்கு நிகழ்ச்சி தான் சொன்னேன், நீங்கள் ஏதோ விளக்கு பிடிக்கிற நிகழ்ச்சி சொல்ல, விளக்கு நிகழ்ச்சின்னு சொல்கிறேன் நான். விளக்கில் சத்தியம் வாங்குற நிகழ்ச்சின்னு சொல்கிறாங்களே, அதுதான் விளக்கு நிகழ்ச்சி.
புதுசா நீங்களே உங்க ஏதாவது வந்து
இல்லைம்மா, இருக்கிறதாம்மா நான் சொல்கிறேன். நான் வரலாறுல இருக்கிறதா நான் சொல்கிறேன்.
வரலாறு வேற.
வரலாறு koovathur வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தனி அத்தியாயம், சிறப்பு அத்தியாயம் ஒன்று இருக்குன்னா அது karunas இருக்குது. சிறப்பு அத்தியாயம் நிஜமா.
இல்ல, இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ vijay அவர்கள் பத்தி அவரு
ஏன்னா அங்கே வந்து karunas வேலை கிடையாது koovathur இல்.
சார், இப்போ vijay அவர்கள் பத்தி அவர் இப்படி பேசுனதுக்கான ரீசன் வந்து
அப்படி இல்லைம்மா, பாரும்மா, யார் பாருங்கண்ணா, vijay வந்து அரசியலுக்கு விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான். ஆனால் விமர்சனத்தை வந்து வன்மமாக கொண்டு போது தான் பிரச்சனை. விமர்சனத்தை பண்ணலாம், யார் வேணால் விமர்சனம் பண்ணலாம், வாக்களிக்கிற நபர் கூட விமர்சனம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கேட்குறீங்கள, ஒரு கேள்வி கேட்குறீங்கள, நான் vijay சந்திச்சா ஏன் இப்போ நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்கன்னு கேட்பேன்.
25 வருஷமா நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்களே.
நான் 25 வருஷத்துல இவர் என்ன கிழிச்சாரு, karunas என்ன கிழிச்சாரு? திமுறா? நீங்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டன்ற அந்த திமுறா, இல்லை நடிகர் சங்கம் வந்து ஒரு பொறுப்பாளர் ஆயிட்டுன்ற திமுறா?
இப்ப நீங்க தான் யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலான்றீங்க.
நான் கேட்கறது அது இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன், vijay விமர்சனம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உறுப்பினர் கூட பண்ணட்டும், ஆனால் வன்மத்தோட பண்ணக்கூடாது சொல்கிறேன். karunas பண்ணுறது வந்து சாதாரண விமர்சனம்னா கடந்து போயிடலாம், வன்மத்தோட விமர்சனம் அதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் கேட்டால் தூத்துக்குடிக்கு இவர் போயிருக்கிறாரு. தூத்துக்குடியில் 13 பேர் வீட்டுக்கும் போயிருக்கிறாரு. அப்போனா போதையில படுத்துன்னு தான் karunas. நான் கேட்குறேன், போதையில படுத்துன்னு தான். ஒரு ஆங்கர்கிட்ட சொல்கிறான், வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா, தூத்துக்குடிக்கு போனாரான்னு கேட்குறான். நான் கேட்குறேன், போதையில படுத்துன்னு தான். இதுதான் வன்மோன்னு நான் சொல்கிறேன். சாதாரண வாக்களிக்கிறவங்க கூட vijayயுடைய அரசியல் விமர்சனம் பண்ணலாம், நான் சொல்கிறேன், பண்ணலாம், நீங்கள் பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம். ஆனால் வன்மத்தோட பண்ணக்கூடாது. உங்கள் நோக்கம் என்னன்னு கேட்டால் ஏன் அரசியலுக்கு வந்தீங்கன்னு கேட்பேன்னு சொல்லுங்க. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் நீயே சொல்கிற முதல்ல. அப்புறம் 25 வருஷமாக வந்து வராமல் இப்போ ஏன் வரீங்கன்னு கேட்குறேன். நீ யாரா கேட்கறதுக்கு அதை? நீ யார்? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
சார் நீங்க இப்படி பேச
நான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். இது பாருமா, இது பாருமா, இங்கே பாருங்கம்மா, எவ்வளோ பாருங்க இந்த கொடி பாருமா, நல்லா பண்ணி கொடி அறிவிப்புக்கு பிறகு எவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணுறாங்க.
அவங்களுக்கும் கருத்து உரிமை இருக்கு இல்ல சார்? அவங்களுக்கும் ஒரு கருத்து உரிமை இருக்கு.
அந்த விமர்சனத்துக்கு நம்ம பதில் கொடுக்க தயார். இந்த விமர்சனம் பண்ணுறதுக்கு நீ யாருனாலும் நம்ம யாரையும் கேட்கவே இல்லை, யாருன்னு கேட்கவே இல்லை. எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. திராவிட இயக்க ஊடகங்களில் தனியாக ஒரு என்ன சொன்னீங்கன்னா ஒரு விளம்பரமே நடந்துகிட்டு இருக்குது. அந்த கொடிக்கு பல வியாக்கியானங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம யாருக்கு அதுக்கு பதில் கொடுக்குறோம். இந்த கேள்வி கேட்டால் அதுக்கான பதில் என்ன? அவர் வந்து சமூக நீதியை பற்றி பேசுகிறாரு, சமத்துவத்தை பற்றி பேசுகிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி சமத்துவத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணிச்சுன்னு சொல்லி செந்தில் வேல் சொல்கிறாருன்னா செந்தில் வேலுக்கு விளக்கம் தரோம். இது விமர்சனம், விமர்சனத்துக்கு விளக்கம் தரோம். பாண்டே சொல்கிறாரு கேட்டால் அது வந்து அரிய கண்டுபிடிப்பாக சொல்கிறாரு கேட்டால் அது ஆப்பிரிக்கா யானைன்னு சொல்கிறாரு. அவருக்கு நாங்கள் சொல்கிறோம் அது ஆப்பிரிக்கா யானையும் கிடையாது, இந்தியா யானை கிடையாது, கிராபிக்ஸ் யானைன்னு சொல்கிறோம். நம்ம விளக்கம் சொல்கிறோம். ஆனால் அவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக அரசியலுக்கு வராது, இப்போ எதுக்கு நீ அரசியல் வரேன்னு கேட்குறான் இல்லையா? அதுதான் வன்மோன்ற. அதை கடந்து தூத்துக்குடிக்கு போகவே இல்லைன்றான் பாருங்க. அப்போ நான் கேட்கணும் வேணாமா?
ஆமா, மக்கள் மனசு இது தப்பான ஒரு இதுவா பதிவு.
நீங்கள் வந்து கேள்வி கேட்கும்போது உனக்கு முதல்ல அந்த அறிவு இருக்கணும். அவன் ஒரு ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, அதுக்கு நீ பதில் சொல்லும் போது கேட்டால் முதல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லு.
தூத்துக்குடிக்கே போகலன்றல்ல. 13 பேர் வீட்டுக்கு போனது வந்து நடு ராத்திரியில் போய் வந்து பார்த்தீங்கன்னா 13 பேர் வீட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ இது உனக்கு பார்வைக்கு தெரியல. அப்போ இங்கே வன்மம் இருக்குது. நீ சொல்கிற அத்தனை பதிலையும் வன்மம் இருக்குது. நான் கேட்குற ஒன்றே ஒன்று, சினிமாவில் உன்னுடைய பொசிஷன் என்ன? சினிமாவில் நீங்கள் சொல்லுங்கள், karunas வந்து யார் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல நல்ல ஒரு காமெடி ஆக்டர் அண்ட் ஒரு குணச்சித்திர நடிகர் தான் சார்.
நல்ல காமெடி ஆக்டரா? நல்ல காமெடி ஆக்டரா கேட்கலாமா?
ஆமா சார்.
ஒரு பைட் எடுக்கலாமா? சிறந்த காமெடியர் யார்? இல்லை காமெடியர்களை வரிசைப்படுத்துன்னு சொன்னேன். நேற்று நான் கேட்டேன், சும்மா ஃபோன் போட்டு சினிமா வட்டாரத்தில் இருக்கிற கேட்டேன், சினிமா வட்டாரத்தில் இல்லாத ஒருத்தர் கேட்டேன், ரசிகர் வட்டாரத்துலேருந்து ஒருத்தரையும் சினிமா வட்டாரத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அவங்க என்ன தம்மா பதில் சொன்னாங்க? இப்போ சினிமாவில் நடித்த காமெடியன்கள்லாம் நீங்கள் லிஸ்ட்டுக்கு சொல்லுங்கள், எனக்கு நாளைக்கு ஒரு மேட்ரு சப்ஜெக்ட் கண்டென்ட் பேசணும். சினிமா வட்டாரத்தில் இருக்கிற டக்கு டக்கு டக்குன்னு சொல்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா சந்திரபாபு, அதுக்கு பிறகு வந்து கே.ஏ. தங்கவேலு, அதுக்கப்புறம் வந்து நாகேஷ், நாகேஷுக்கு பிறகு வந்து சுருளிராஜன், சுருளிராஜனுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒய்ஜி மகேந்திரன் கூட வந்துட்டார் லிஸ்ட்டில். அதுக்கப்புறம் வந்து கவுண்டமணி செந்தில், அதுக்கப்புறம் வந்து விவேக் வடிவேலு, அதுக்கு பிறகு வந்து சூரி சந்தானம். எவ்வளோ பேர் வராங்க. எங்கடா போகிறான் டேய், இதுக்கு நடுவில் ஒருத்தர் இருக்கிறாங்கடா. யார் சார் யார் சார்? அரை மணி நேரம் டைம் தருவேன். அரை மணி நேரத்தில் நீங்கள் என்ன வந்து சினிமா புக்கை புரட்டிங்களோ தெரியாது, ஒரு முக்கியமான ஒரு காமெடின்னு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. அது யாருன்னு கடைசி வரைக்கும் சொல்கிறான். என்னன்னு கேட்டால் லிஸ்ட்லேயே வரல karunas. சரி, சினிமா வட்டாரத்தில் வரல, ரசிகர் வட்டாரத்துக்கு போகிறேன். ரசிகராக சொல்லணும்ல, ரசிகர் வட்டாரத்துலேயும் இந்த லிஸ்ட் தான் வருதே தவிர இதில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேரும் மிஸ் பண்ணாங்களே சொன்ன மறுபடியும் ஞாபகப்படுத்தி கூட சொல்லிட்டாங்க.
மேபி அவர் ரொம்ப நாள் ஆச்சு போல.
என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து இந்த இடத்துல சந்தானத்தை மிஸ் பண்ணிட்டேன் சார், சந்தானம், சூரி, நம்ம யோகி பாபு வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனால் karunas இல்லை சார். ரைட், ஓகே, ரைட், இந்த லிஸ்ட்டில் குணச்சித்திர நடிகர்ல சொல்லு, கதாநாயகன் இல்லையா சொல்லுங்கள். எந்த லிஸ்ட்டுமே இல்லை. எந்த லிஸ்ட்லையுமே இல்லாத நீயே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நீ வரும்போது எவ்வளோ பெரிய ரெக்கார்டு, மெகா பிராண்ட்ரா vijay.
சார் நீங்க என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்,
அவர் வந்து காமெடி நடிகரா இல்ல, காமெடி நடிகரா
நான் இல்லைம்மா, நீங்கள் ஒரு பைட் எடுங்கம்மா, நீங்கள் வாங்கம்மா, இதோ இப்போ பக்கத்தில் போகலாம், வடபழனி பஸ் ஸ்டாண்ட் போகலாம், அவங்க ஏரியா இந்த சினிமா வட்டார ஏரியா தானே, அங்கே போகலாம். இல்லை நீங்கள் எங்கே சொல்றீங்களோ போகலாம். நீங்கள் கேளுங்க, பெஸ்ட்டு காமெடின்னு சொல்லுங்கள், இல்லை காமெடியன்களை வரிசைப்படுத்துங்க. karunas வரவே இல்லைங்க
அக்ரி பண்ணிக்கிறேன். ஆனா நீங்க சொன்ன ஒரு வார்த்தையினால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
சொல்லுங்கள்.
நீ காமெடி நடிகரா கூட இல்ல, நீ சட்டமன்ற உறுப்பினரா நீ ஆகும்போது எப்படி சார் அந்த வார்த்தையை சொல்லுங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா ஒரு காமெடி, ஒரு எந்த அறிமுகம் சினிமாவில் எந்த அறிமுகமும் இல்லை. உனக்கு சினிமா தான் அட்ரஸ்ஸு, முதல்ல புரிஞ்சுங்க, சினிமா தான் அட்ரஸ்ஸு. சினிமாவில் நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு எந்த அட்ரஸும் கிடையாது. சினிமாவில் நீ சொல், நீ சினிமா நடிகன், நீ பல படங்களை நடிச்சிருக்கிற, நான் நடிகனாக ஒத்துக்கிறோம். ஆனால் நடிப்புல வந்து நீ என்னவா இருக்கிற, உன்னுடைய பொசிஷன் என்ன, அதை தான் நான் கேட்குறேன். நான் அறிவுபூர்வமாக பேசிட்டு இருக்கிறேன். சினிமாவில் உன்னுடைய பொசிஷன், நீ நடிகர், அதை கடந்து உனக்கு என்ன இங்கே வந்து ஒரு பிராண்ட் இருக்குது? உனக்கு காமெடியன் பிராண்டு கிடையாது, கேரக்டர் வைஸாக கிடையாது, இல்லை வேறு கதான ஹீரோவா, இல்லை வில்லனா, எதுவுமே கிடையாது. அந்த லொடுக்கு பாண்டி வேணா கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, அதில் நீ திருடனை தான் நடிச்சிருக்க.
உண்மைதானே? அதை விட நல்ல கேரக்டராக இப்போ வடிவேல் எடுத்துங்க, எத்தனை விதமான கேரக்டர் சொல்லுங்கள். செந்தில் எடுத்துங்க. செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோவை கூட வந்து 2 படம் நடிச்சிருக்காரு. படம் வருது வராமல் போட்டோம். ஆனால் பல குணச்சித்திர வேடங்களை நடிச்சிருக்காரு செந்தில். உனக்கு என்ன வரலாறு இருக்குது? செந்தில் வந்து அழுது நடிச்சிருக்கிறார். அதாவது கேட்டால் வந்து காமெடியில் வந்து நீங்கள் கவுண்டமணியோட சேர்ந்து அடித்த அந்த அட்ராசிட்டிலாம் வேறு லெவல். கண்ணீர் விடுற காட்சிகளும் நடிச்சிருக்கிறார்.
சார், karunas அவர்கள் படம் நடிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது.
அப்பாவாக நடிச்சிருக்கிறாரு.
மேபி அதனால கூட நம்ம வந்து
அம்மா வருஷம் இல்லாமா அம்மா அங்கே வந்து நான் சில சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். சும்மா வந்து ஒரு அட்ரஸை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ ஒரு கட்சின்ற பேரில் வச்சுக்கிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா நீயே வந்து இந்த பேட்டியிலே சொல்கிற என்னை சாதிய அடையாளம் வச்சுட்டாங்கன்னு. சாதி அடையாளம்லாம் வந்து தேவர் கிடையாது. தேவருடைய வரலாறு தெரியாமல் என்ன சொல்லலாம். தேவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் தான் தவிர அவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காலத்துலேருந்து நீங்கள் வந்து அவருடைய வரலாறு நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்தா தெரியும் தேவர் எப்படிப்பட்ட தலைவர் சொல்லிட்டு. ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவர். நீ அடையாளப்படுத்துகிற அப்படி, அப்புறம் நீயே சொல்லிக்கிற. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நீ பயன்படுத்திக்கிற, அவ்வளோதான். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீ பயன்படுத்திக்கிற. பயன்படுத்தினா அந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சீங்கன்னு கேட்டால் அதிலே நீ ஒன்றும் கிடையாது. அப்புறம் நீ vijay கேட்குற என்ன நீ மக்கள் என்ன செஞ்சேன்ட்டு. நீ இப்போ நடிகர் சங்கத்துக்கு வந்து நீ என்ன பண்ண? ஒரு போண்டாமணி செத்து போயிட்டான், நீ என்ன சங்கத்துலேருந்து என்ன பண்ண? ஒரு வெங்கல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கதறி கண்ணீர் விடுறாரு. எத்தனை காமெடி நடிகர் கதறி கண்ணீர் விடுறாங்க? 10,000. நீ பேசின வசனங்கள்லாம் எடுத்து வைக்கட்டுமா? நீ என்னென்ன மேடையில் பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுறேன்னு பேசியிருக்க நீ மேடையில். குடிக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா. நீ பேசின வரலாறு அப்படியே இருக்குது. உனக்கு என்ன தகுதி இருக்கு vijay பற்றி பேசுறதுக்கு? 1 லட்ச ரூபா குடிக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுறேன்னு பேசுகிற நீ மேடை, பொது மேடையில். எல்லாம் வந்து ஒரு லிமிட் இருக்குது. நீ யார் முதல்ல? உனக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது? உனக்கு என்ன, நீ எப்படி கேள்வி கேட்க? நான் தான் சொல்கிறேன், வன்மத்தோட கேட்காத, விமர்சனம் பண்ணு. நீ பண்ணுற விமர்சனத்தில் எங்களால் பதில் தர முடியும்.
அவர் இன்னொரு விஷயம்,
koovathur ஒரு மேட்ரு போதும் எனக்கு. நான் இதுக்கு மேலே நான் சொல்கிறேன், koovathur மேட்டரில் எல்லாருக்கும் வந்து உன்னுடைய அப்போ தான் karunas யாருன்றதே தெரியும். கூவத்தூரில் நீ பண்ண அந்த சாதனை இருக்குது பார்த்தீங்களா? இது சினிமா வட்டாரத்துக்கே ஒரு களங்கம்.
ஆனா அதை அவர் டினை பண்ணிட்டாரே சார்.
டினை அம்மா அப்புறம் யாராவது ஒத்துப்பானா? உனக்கு என்ன வேலை அப்போ? நான் கேட்குறேன், அங்கே இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? அது இரும்படிக்கிற இடம், ஈக்கு என்ன வேலை அங்கே? எல்லாத்தையும் கூட சேர்ந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டினை பண்ணிருக்கேன். நான் தான், நீ தானே சொல்கிற, நானே சாட்சி நானே ஆதாரம் சொன்னது யார்? நீ தானே சொன்ன. அங்கே என்ன நடந்தது எங்களுக்கு தெரியுமா? இங்கே ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. நானும் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்ல, ஆனால் நீ தானே சொன்ன அந்த விளக்கில் சத்தியம் வானாங்க. விளக்கை பற்றி நீ தானே சொன்ன, நாங்களா சொன்னோம் விளக்கில் சத்தியம் வானாங்க?
நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் வந்து சினிமா வட்டாரத்தில் இருக்கிற நடிகைகளை நடிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு கௌரவமான இடத்துல நீ இருக்கிற ஒரு நடிகர், அன்றைக்கி தானமா நடிகர் சங்கத்தோட அந்த மரியாதை கீழே விழுந்தது. எவ்வளோ பேர் இருந்தாங்க நடிகர் சங்கத்தில். சிவாஜி கணேசன், மேஜர் சுந்தரராஜன், ராதா ரவி, சரத்குமார், விஜயகாந்த், அது வரைக்கும் நடிகர் சங்கத்துக்கு மரியாதை இருந்துச்சு. நீ நடிகர் சங்க பொருளாளர் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா koovathur இல் போய் நீ அடித்த கூத்துனால தான் அந்த நடிகர் சங்கத்துக்குள்ள அந்த டெக்காரமே போச்சு, அதுக்கான மரியாதையே போச்சு. அப்புறம் நீ என்னடா வந்து வந்து இன்னொருத்தர் வந்து கை காட்டுது? நான் இப்போ சொல்கிறேன், வன்மத்தோட விமர்சனம் பண்ணாத, நீ நியாயமான விமர்சனத்தை வை. உனக்கு என்ன வந்து அதிகாரம் இருக்குன்னு நீ வந்து கேட்டால் 25 வருஷமாக வராது, இப்போ ஏன் வரேன்னு.